எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில்தான் செங்கோட்டையன் தங்களை சந்தித்ததாக கூறியுள்ள டிடிவி தினகரன், அமமுகவை தவிர்த்துவிட்டு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது எனவும், அமமுக யாருடன் கூட்டணி என்பது தை மாதத்தில் தெரிந்துவிடும் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஒரு எல்லாரையும் ஒருங்கிணைக்குன்னு சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்துல தொடங்கியிருக்கார்.
இல்ல, இனிமே அவரு ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பை இழந்துறாரு.
இல்ல, அதற்கு முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததே காரணமாக சொல்லி இப்ப எங்களெல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிறார். எல்லாரையும் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுறாரு. அவர் மூத்த நிர்வாகி, நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதனால அண்ணன் அவர்கள் வந்து என்ன மனநிலையில இருக்காருன்னு என்கிட்ட தெரியல. அவர் என்னிடம் அங்கு அந்த தவெகவுக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் அன்றைக்கெல்லாம் எதுவும் பேசவில்லை. வருங்காலத்துல சந்திப்போம், அவரும் நானும் எப்படியோ நண்பர்களாக சந்திப்போம். அப்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அப்படிலாம் ஒண்ணு இல்லை, தை மாதத்தில் தெரிந்துவிடும். நான் முன்ன டிசம்பர்னு சொன்னேன், அது டிசம்பர் ஜனவரிக்கு கூட தள்ளி போகலாம். கூட்டணி இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. எத்தனையோ அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தோம். இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் நூறு சதவீதம் வெற்றி பெற்றது. அதை வீழ்த்துவதற்கு அல்லது அதோட கடுமையான போட்டியை உருவாக்கக்கூடிய சக்தியாக பழனிசாமி இன்றைக்கு இல்லை. அவரது சுயநலத்தால் அந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு எடப்பாடி திமுகவாக மாறிவிட்டது. இதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி சொல்லல, நான் இருப்பதை சொல்கிறேன்.